இப்போ மல்லி சீசனு. இந்த மாதிரி மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு நான் என்ன எருவு கொடுத்தேன்னா, ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டேன். இப்போ மல்லி சீசன் டைமில் பார்த்து கட் பண்ணி விடுங்க. கரெக்டாக தை மாசி பங்குனியில் மாசிலேயே கட் பண்ணலாம். பங்குனியில் முதல்ல கூட கட் பண்ணலாம். முதல்ல கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறி கம்போஸ்ட் கொடுத்தேன். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தேங்க. அப்புறம் மெயினாக வந்து காய்கறி கம்போஸ்ட்டு நல்லா கிளறி விட்டு கொடுத்தேன். கழநீர் தண்ணியும் நல்லா ஒரு 2 டைம் கொடுத்தேங்க. நல்லா மெயினாக கட் பண்ணி விடணும். இந்த மல்லி சீசனில் செடியை கட் பண்ணி விட்டால் தான் இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். கட் பண்ணி விட்டு நீங்களும் அதே மாதிரி காய்கறி கம்போஸ்ட்டு ரெடி பண்ணி கொடுங்க. கழநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுங்க. பழத்தோல் இருந்தால் கூட நல்லா ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் பூக்கள் வரும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.